வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன்யூஎஸ்ஆர்பி தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய உளவியல் பகுதியில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் ஆங்கில எழுத்துக்கள் குறித்து வினாக்கள் கொடுக்குறாங்க. அந்த வினாக்கள் எல்லாமே நம்மளுக்கு கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த சப்ஜெக்டை நீங்கள் தெளிவாக இதோட லாஜிக் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த வினாக்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். இது போல் வினாக்கள் எல்லாமே டிஎன்யூஎஸ்ஆர்பி கொஸ்டினில் கடைசி அஞ்சு கொஸ்டின் அல்லது கடைசி மூணு கொஸ்டினில் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம கன்ஃபியூஷன் ஆகி விட்டுட்டு வர மாதிரி இருக்கும். நம்மளோட சேனலில் tnusrb உளவியல் வினாக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இது போல் வினாக்களை தொடர்ந்து பார நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துருக்கக்கூடிய வினாக்களுக்கு எல்லாமே நீங்கள் கொஸ்டின் பேப்பரை வாங்கினோன்னே இது போல் ஆங்கில எழுத்துக்களை எழுதிக்கோங்க. ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நம்பர் போட்டுக்கோங்க. அதே போல் இருபது வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இருபத்தாறு போட்டுட்டு இது போல் எழுதி வச்சுக்கிட்டிங்கனாலே இந்த மாதிரி வினாக்கள் எல்லாமே நீங்கள் எளிமையாக அட்டன் பண்ணிடலாம். இந்த வினாக்களை பாருங்கள். ஏடி இஹெச் ஐஎல், அதுக்கு அடுத்து என்ன, அதுக்கப்புறம் கியூடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் எல்எம், எம்என், எம்பி, ஓஎம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன லாஜிக் அப்படின்னா, நீங்கள் இது போல் ஏபிசிடி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஏ இரண்டு எழுத்துக்கள் தள்ளி டி, அதை தொடர்ந்து இ இரண்டு எழுத்துக்கள் தள்ளி ஹச், ஹச்சை தொடர்ந்து ஐ, ஐக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி எல், அப்போ எல்லுக்கு அப்புறம் என்ன வரும் எம். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எம் அப்படின்னு ரெண்டு வினாக்கள் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எம்முக்கு அப்புறம் இரண்டு வினாக்கள் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி பி. ஸோ ஆப்ஷன் எம்பி அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். இது போல தான் கொடுப்பாங்க. இதே போல் இரண்டு எழுத்து மாற்றி கொடுக்கலாம், நான்கு எழுத்து மாற்றி கொடுக்கலாம், ஆறு எழுத்து மாற்றி கொடுக்கலாம், அல்லது முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் இரண்டாவது எழுத்தையும் கடைசி எழுத்துக்கு முந்தின எழுத்தையும் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏபிசிடி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி வினாக்கள் எல்லாமே எளிமையாகவே அட்டன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த வினாக்களை பாருங்கள். B D G K P அடுத்து வருவதை தேர்க அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த வினாக்கள் எந்த லாஜிக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பி ஒரு எழுத்துக்கு அப்புறம் டி, டி இதை தொடர்ந்து இரண்டு எழுத்துக்கு அப்புறம் ஜி, ஜி இதை தொடர்ந்து மூன்று எழுத்துக்களுக்கு அப்புறம் கே, இந்த கேக்கு அடுத்து பி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நான்கு எழுத்துக்களுக்கு அப்புறம் பி. ஸோ பிக்கு அப்புறம் ஐந்து எழுத்துக்கள் கழித்து என்ன வருது அப்படின்னு பார்க்கலாம். கியூஆர்எஸ்டியூவி. ஸோ விடை வந்து வியாக தான் வரும். இது போலையும் மாற்றி மாற்றி கொடுத்தும் கேட்கலாம். அதாவது இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதுக்கப்புறம் அஞ்சு. ஸோ அஞ்சு எழுத்துக்களுக்கு அப்புறம் என்ன எழுத்து இருக்குது அப்படின்றத பார்க்கணும். பிக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து வி இருக்குது. ஸோ we தான் ஆன்சராக வரும். இது போலையும் சின்ன சின்ன லாஜிக் வச்சும் கேட்கலாம். இந்த வினாவை பாருங்கள். பிஇஹெச் கேஎன்கியூ டிடபிள்யூஜெட் அடுத்த ஒரு விதை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன லாஜிக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு இது போல் ஏபிசிடி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம இங்கே பார்த்துடலாம். பி இரண்டு எழுத்துக்கள் தள்ளி இ, இரண்டு எழுத்துக்கள் தள்ளி ஹச், இரண்டு எழுத்துக்கள் தள்ளி கே, அப்படியே வரிசையாக போய்கிட்டே இருக்குது. ஸோ ஜெட் அதோட முடிந்துருது. ஜெட்டுக்கு அப்புறம் இல்லையே அப்படின்னு நண்பர்கள் யோசிக்க வேணாம். ஜெட்டுக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி சி, சிக்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி எஃப், எஃப்க்கு அப்புறம் இரண்டு எழுத்துக்கள் தள்ளி ஐ. ஸோ ஆன்சர் வந்து சியாக தான் வரும். இது போல் இரண்டு எழுத்துக்கள் அல்லது மூன்று எழுத்துக்கள் அல்லது ஒரு எழுத்துக்கள் அல்லது ஐந்து எழுத்துக்கள் இது போல் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். ஸோ தெளிவாக பார்த்துக்குங்க இந்த மாதிரி சமயம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வினாக்களை பாருங்கள். ஏ என்பவருக்கு பி என்ன உறவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி கொஸ்டினில் சில கொஸ்டின்ஸ் எல்லாமே உளவியல் பகுதியில் பார்க்கும்போது கொஸ்டினே தப்பாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். இதெல்லாம் லாஜிக் இல்லாமல் ஏன்றது என்ன உறவு, பி என்றது என்ன உறவு அப்படின்றது இல்லாமலே இது போல் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ கன்ஃபியூஷன் ஆயிட வேணாம். ஏ என்பவர் பி என்ன உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏயை விட பி சிறுசாக தான் இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய உறவு முறைகளில் பாருங்கள். ஏவை அம்மா எடுத்துக்கிட்டோம்னா பி வந்து மகள் அப்படின்னு குறிப்பிடலாம். அப்பான்னு எடுத்துக்கிட்டாலும் மகள்னு குறிப்பிடலாம். அத்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மகளில் குறிப்பிடலாம். ஏக்கு அப்புறம் தான் பி வருது. ஸோ இங்கே சின்னது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மகள். இதுதான் ஆன்சராக இருக்கும். சில வினாக்கள் எல்லாமே இது போல் கொஸ்டினே தவறாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தாலும் அவங்க அஃபிஷியல் ஆன்சருக்கு கொடுக்கும்போது இது போல் தான் கொடுப்பாங்க. ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வினாக்களை பாருங்கள். இவற்றில் பொருத்தமற்றதை தேர்க. எஃப்ஏஏ, ஓஎஃப்எஃப், ஏடிடி, ஐஎஃப்எஃப். இது போல் வினாக்கள் எல்லாமே கடைசி மூணு நான்கு வினாக்களில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஏதாவது யோசிச்சு யோசிக்காமல் டிக் பண்ணிட்டு வர மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் என்ன லாஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இது போல் நீங்கள் எழுதி வச்சுருந்தாலும் யோசிச்சுக்கிட்டே கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கும். இதில் என்ன மாதிரி லாஜிக்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வவ்வல்ஸ் லெட்டர் இந்த லாஜிக்கில் கொடுத்துருக்காங்க. ஏஇஐஓயு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வவ்வல்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு தடவை தான் மென்ஷன் ஆகியிருக்கு. இங்கே ஆப்ஷன் ஏல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முறை வவ்வல்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏ. இந்த ஏல கொடுக்காம சியில் கூட கொடுக்கலாம், மாற்றி மாற்றி கூட கொடுக்கலாம். அதுலேயும் நீங்கள் டிக் பண்ணும்போது ஓஎம்ஆரில் சேட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக சேட் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய வினாக்களை பாருங்கள். இந்த ஆங்கில எழுத்துக்கள் குறித்து கொடுக்கக்கூடிய வினாக்கள் எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் கேட்கணும், இப்படி தான் கேட்கணும் அப்படின்னு இல்லை. இது எல்லாமே புக்தி கூர்மை என்ற பகுதியில் வர்றதுனால அவங்க எந்த மாதிரி லாஜிக் வேணுமோ வச்சு கேட்கலாம். ஏபி சீக்குவல் டு பி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. A C equal to C, A D equal to D, பிசி ஈக்குவல் டு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது லாஜிக்கோட என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா A B equal to B, ஓ ரெண்டா ரெண்டு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஏசி ஏசி ஓர் மூணா மூணு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதே போல் ஏடி அப்படின்னு வரும்போது ஏடி ஓர் நாலா நாலு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இங்கே பியோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி என்ன பார்த்தீங்கன்னா மூணு, அப்போ இரு மூணா ஆறு, ஆறில் என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா எஃப். ஸோ விடை வந்து ஏவா தான் வரும், எஃப். இது போல் குறித்தும் கேட்கலாம், அல்லது இதிலிருந்து கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இது போலவும் கேட்கலாம். ஸ்கொயரை கொடுத்து கூட கேட்கலாம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது போல் இருக்கக்கூடிய வினாக்களை பாருங்கள். பி என்பது டியுடன் தொடர்புடையது, சி என்பது ஐயுடனும், டி என்பது பி உடனும் தொடர்புடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இ என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன தொடர்பு படுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். பி அப்படின்றது டி உடன் தொடர்புடையது அப்படின்றாங்க. ஸோ ரெண்டு ஸ்கொயர் நாலு. சி என்பது ஐ உடன் தொடர்புடையது அப்படின்ட்டுருக்காங்க. சின்றது மூணு, ஐன்றது ஒன்பது, மூணு ஸ்கொயர் ஒன்பது. அதே போல் பாருங்கள், டி என்பது பி உடன் தொடர்புடையதுன்னு இருக்காங்க. நானாங்கா பதினாறு, பி உடன் தொடர்புடையது. அப்போ இ என்பது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம்னா இ வந்து அஞ்சு, ஐயஞ்சா இருபத்தி ஐந்து. ஆன்சரில் ஒய் இருக்கான்னு பாருங்கள். இது போல் ஸ்கொயரை வச்சும் கேட்கலாம், ரூட்டுக்குள்ளே இருக்கிறத வெளியே எடுக்கிறத வச்சும் கேட்கலாம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த வினாக்களை பாருங்கள். ஏகேயூ பிஎல்வி, அதுக்கடுத்து என்ன டிஎன்எக்ஸ் இஓஒய், இங்கே என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதோட விடை என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நானும் இதோட விடையும் கொடுத்துட்றேன், கமெண்ட்லேயும் கொடுத்துட்றேன். ஸோ இதோட லாஜிக் என்ன அப்படின்றத பாருங்கள். இது போல் ஏபிசிடி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த லாஜிக் எதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படின்றது தெரியும். இது போல் வினாக்கள் அடுத்தடுத்து நம்மளோட சேனலை பார்க்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக லைக் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.